ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சென்னை ஆவடியில் இருக்கிற AVNL நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா என்கேஜ்மெண்ட் ஆஃப் பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட் பேசிஸில் வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ டோட்டல் வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா இருபது வேகன்சி சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி வைஸாக வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வயசுன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிஇ பிடெக் படிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கணும், ப்ளஸ் நீங்கள் MBA படிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர் வந்து இருக்கும், எக்ஸ்டெண்டபுளாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மேற்கொண்டு நீங்கள் வந்து இதுக்கு ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஃப்லைனுக்கான அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் தேவையான டாக்குமெண்ட்லாம் வந்து இன்க்ளூட் பண்ணிவிட்டு எந்த டேட் லாஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. அட்ரஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ தெளிவாக பார்த்துக்குங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிட்ட மீட் ஆச்சுன்னா குயிக்காக வந்து அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish all the best. Thank you.